உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
கும்பராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நிலையிலே உங்கள் ராசியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் உங்கள் தனஸ்தானாதிபதி மற்றும் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவரும் உங்களுக்கு நல்ல நிலையிலே உங்கள் ராசியை பார்ப்பதும் ராசிநாதனை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்ப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் என்ன வேண்டுமோ கேட்டு பெற்று மனநிறைவோடு வாழ்வதற்கு என்ன தேவையோ அனைத்தையும் தருவதற்கு தயாராக குருவினுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்திலே குரு பகவான் அமர்ந்த வீடு ராசிக்கு ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீட்டிலே புதன் வருகின்ற இரண்டாம் தேதி வந்து அமர்ந்து குருவோடு இணைந்து அருள்பாலிக்கப் போகின்றார். அதனால் உங்களுக்கு முன்னோர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள் ஏதேனும் தடையாக கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ளாக நிச்சயமாக கிடைத்துவிடும். எந்த விதத்திலும் நீங்கள் தோல்வியை அறியாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள் நிறைய லாபத்தோடு. அதே போல செவ்வாயினுடைய நீச பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் தொழிற்சானாதிபதி மற்றும் மனோதைரியத்தை தரக்கூடியவரும் இளைய சகோதர காரணமாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கு எதிரிலே ஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுக்கு பய பகையாளியாக அமர்ந்து நீசபலம் அடைந்து நீச பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த June மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே செவ்வாய் நீசம் நிவர்த்தியாகி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகின்றார். உங்கள் தொழிற்சானாதிபதி பத்தாம் இடமான தொழிற்சானத்திற்கு வந்த பின்பு முதலாவதாக நான்காம் பார்வையாக உங்கள் தொழிற்சானத்தை பார்க்கின்றார். அந்த நான்காம் பார்வை என்பது விழக்கூடிய இடம் விருச்சிக ராசி வீடு. அந்த விருச்சிக ராசி வீடுதான் செவ்வாய்க்கும் சொந்த வீடு. அந்த வீடுதான் உங்களுக்கு தொழிற்சானம். அதனால் தொழிலிலேயே நீங்கள் தைரியமாக வெற்றி நடை போட இனிமேல் தடையில்லாமல் நீங்கள் வருகின்ற June மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே இருக்கப் போகின்றீர்கள். தோல்வியும் நஷ்டமும் இல்லாமல் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தப் போகின்றீர்கள். எந்த விதத்திலும் இதுவரை இருந்து வந்த தொழில் தடைகள், தொழில் மூலியமாக ஏற்பட்ட வீண் விரயங்கள், தொழில் மூலியமாக ஏற்பட்ட பகைகள், தொழிலுக்காக வாங்கிய கடன்கள் இவை அனைத்துமே தீர்ந்து லாபமாகவும் நன்மையாகவும் ஒரு சந்தோஷம் தரும் நட்பாகவும் மாறக்கூடிய வாய்ப்பாக இனிமேல் கண்டிப்பாக June எட்டாம் தேதிக்கு மேலே மாறும். என்னதான் குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்களுக்கு இருந்து வந்தாலும் உங்களுக்குள்ளே ஒரு அச்சம் நிலவி வருகின்றது. அந்த அச்சம் உங்களுக்கு எட்டாம் தேதியோடு விலகப் போகின்றது. அதே போல செவ்வாயுடைய நீச பார்வை என்பது உங்கள் ராசிநாதன் மீது விழும்பொழுது ஏதேனும் ஒரு வகையிலே நமக்குள்ளே ஒரு அச்ச உணர்வு தானாக இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லி அதன் மூலியமாக நன்மைகளை பெற முடியுமா என்ற ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி இருக்காது. தானாக எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையிலே வருகின்ற எட்டாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்திலே இருந்து வந்த பல பிரச்சனைகள் தீரப்போகின்றது. குடும்பத்திற்கு தேவையானவற்றை நீங்கள் நிறைவு செய்து நல்ல பெயர் பெறப்போகின்றீர்கள். அதே போல உங்கள் ராசிக்கு நான்கு கூடையவன் சுக்கிரன் இப்பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் அமர்ந்து. ஒன்பதாம் இடம் என்பது உங்கள் குலதெய்வத்திற்குரிய இடம். அந்த குலதெய்வத்திற்கு உரிய கிரகமே அந்த இடத்தை பார்ப்பது என்பது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது போன்ற ஒரு பார்வை. அதனால் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருப்பவர்கள் தாராளமாக சென்று வழிபாடு செய்து வந்தால் இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையிலே தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தின் மூலியமாக தடையில்லாத வாழ்க்கையை நீங்கள் பெறலாம். ஒரு பேரின்பத்தை அடையக்கூடிய எல்லையில்லா ஒரு நன்மைகளை நீங்கள் பெறலாம். அதனால் இந்த மாதம் என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கின்றது கும்பராசிக்காரர்களுக்கு. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்ற கும்பராசிக்காரர்கள் கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக வருமானம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகி நிறைய கை நிறைய சம்பளத்தோடு வருமானம் பெறப்போகிறீர்கள். உங்களது பிள்ளைகள் மூலியமாக நல்ல ஒரு மதிப்பையும் பெயரையும் புகழையும் அடையப் போகின்றீர்கள். உங்களது இல்லற துணை இனிமேல் உங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக இருக்கப் போகின்றார்கள். படித்த பிள்ளைகள் கை நிறைய சம்பாதித்து உங்களுக்கு கொடுத்து உதவப் போகின்றார்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்கள் பேச்சை கேட்டு மதித்து நடந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகின்றார்கள். அதனால் இனிமேல் வருகின்ற இந்த மாதத்தினுடைய ஆரம்பமே உங்களுக்கு ஏறுமுகம்தான் என்பதை உறுதி செய்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.